Ceylon Hajj tour operators association எங்களோட சங்கத்தின் வருடாந்த மாநாடு AGM கொழும்பில் நடைபெற்றது. இதில் எங்களோட எல்லா உறுப்பினர்களும், எங்களோட சங்கத்தை சேர்ந்த எல்லா உறுப்பினர்களும் இன்றைக்கு கலந்து கொண்டார்கள், மாஷா அல்லாஹ். அப்போ இந்த AGMல புதிய ஒரு நிர்வாகம் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அதில் இந்த சங்கத்தின் தலைவராக என்னை நான் முகமது ஹாஜியார் தேர்ந்தெடுத்த, அதே போல் எங்களோட சுபைல் ஹாஜியார் அவரை தேர்ந்தெடுத்தார் செக்ரட்டரியாக. அதே போல் எங்களோட உபைதுல்லா மௌலவி வைஸ் பிரசிடெண்ட்டாக, உப தலைவராக தேர்ந்தெடுத்தார். அதே போல் எங்களோட ட்ரெஷரராக ஹரிஸ் ஹாஜி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதே போல் உறுப்பினர்களாகவும் இன்னும் நாலு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட, மாஷா அல்லாஹ். இந்த சங்கம் இலங்கையில் மிகவும் பழைய சங்கம். ஹஜ் உம்ரா சம்பந்தமாக நிறைய மூத்த பழுத்த அனுபவசாலிகள் இங்கே அங்கத்தவர் வகிக்கிறாங்க. அதே போல் நீண்ட காலமாக ஹாஜிமார்கள்ட இலங்கையில் ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு போகிற ஹாஜிமார்கள நலவுக்காக வேண்டி பாடுபட்ட ஒரு சங்கமாகவும், அதே போல் எங்களுடைய பாஸ்ட் பிரசிடென்ட், எங்களுடைய தலைவராக இருந்த கடந்த பல ஆண்டுகளாக இந்த சங்கத்துக்கும் இலங்கை ஹாஜிகளுக்கும் மிக பாரிய சேவை செஞ்ச ஹாஜி ரிஸ்மி ரியால் அவர்கள் நிற்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களில் இலங்கை ஹாஜிமார்களுக்காக வேண்டி அந்த நலவை, இது ஒரு பெரிய ஒரு பாக்கியம், இது ஒரு அமானிதம். இந்த ஹாஜிமார்களுடைய ஹஜ்ஜை அதே போல் உம்ராவை நிறைவேற்றுறதுக்காக எங்களுடைய சங்கத்தில் உள்ள எல்லா உறுப்பினர்களும் ஒற்றுமையாகவும் ஆற்றல் எல்லாம் நல்ல அறிவு, மற்றது என்று சொன்னனாக்கா உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இது ஒரு மூணாவது தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரி. மிகவும் கஷ்டத்தோடு தான் ஹாஜிமார் இந்த யூரோப்பில் அமெரிக்காவில் ஹஜ்ஜி போகிற மாதிரி அல்ல, மிகவும் பாமர மக்கள் ஹஜ்ஜி போகிறது தெரியும். அதனால் இந்த ஹாஜிமார்களுக்கு இந்த ஹித்மத் செய்ததுக்கு அல்லாஹ் எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தந்த. இதில் நாங்கள் எங்களால் வேண்டிய மேக்சிமம், எங்களால் வேண்டிய அளவு ஹாஜிமார்களோட ஒத்துழைச்சி நாங்கள் வேலை செய்தது மட்டுமல்ல, திணைக்களத்தோட, அதே போல் ஹஜ் கமிட்டியோட, மினிஸ்ட்ரியோட, மினிஸ்டரோட, இதை எல்லோரோடையும் நாங்கள் ஒரு ஒத்துமையாக ஒத்துழைத்து நாங்கள் வேலைகளை செய்வதற்கு நாங்கள் உத்தேசித்துள்ளோம் என்று நான் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.